அனிதா, ஏ ரொம்ப நடிக்காத மயிர் மாலை.
அதிகமா அடிக்கிறோம்.
ஏ தொட்டவனே அவன் சுடுதண்ணி காஞ்சிடான்,
இல்ல
பண்ணணும்ல,
அரை மணி நேரம் ஆகு ஹீட்டு ஏற வேணாமா? ஏ ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்றாடா மயிர் மகன். என்ன தொட்டவனே அப்படின்னு.
ஏய் தொட்டோன்னு உனக்கு வந்துருதாமா? என்னம்மா நியாயம் இல்லாம ஏ அனிதான் சொல்றதுக்குன்னே ஒழுகுது.
வரணும்ல. என்ன மருதமணி நேத்து மணி
நான் நீ அங்க வந்து உங்களை நான் சுத்தி வளர்த்து பார்க்கணும், ஆளுகளை யார் வர்றாங்களான்னு.
ஏய் எதுக்கு?
எனக்கு வேலை அதுதானே, நீங்க செய்யணும், நான் சுத்தி ஆள் பார்க்கணும். இல்லைன்னா சம்பளம் தர மாட்டேன்.
ஐயோ
ஆடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா, ஆள் பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
நாலு வாரம் வாங்கி கொடுத்தா சரியா போச்சு.
எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு கொடுண்ணே.
உனக்கு டோக்கன் கொடுறா நத்தம் பஸ் ஸ்டாண்ட்ல.
Please bro. Anitha,
என்னங்க
எத்தனை உடனே அணி அனிதான் வேலையை பாடுறா. பேரவே அந்த ஒரு வாரத்துக்கு பேர் வச்சா
ஏ கலவை போட்டு வச்சா உடனே அள்ள முடியாது ப்ரோ. கொத்தனார் எவ்வளோ வேகத்தில் அடிக்கிறாரோ அப்பதான் அள்ளி கொடுக்க முடியும்.
கலவை போட்டியா?
போட்டேன்.
கொண்டா நான் பெரட்டுறேன்.
ஏய்
இல்லை நான் பெரட்டி கொடுக்குறேன், நீ தோண்ட.
ஏனே என் சொந்த பொண்டாட்டினே
அப்ப நானும் வாடகை பொண்டாட்டின்னு சொன்னேன். வாடகை பொண்டாட்டிட்டு தான் நான் ரெண்டு நாளைக்கு எடுத்து ஓட்டிக்கிறேன்.
யாரா அதை எப்படி இருக்கிறது?
எவ்வளோ லேட்டாக அந்த நகைச்சுவைக்கு சிரிக்கிறவாரு நீ. அனிதா, வீட்டில் எதை போட்டுக்கிட்டு படுப்ப?
வீட்டுல பாய போட்டுக்கிட்டுதேன்.
ஐயோ நான் அண்ணே
வீட்டுல வீட்டுல காய போட்டுதான் படுக்குதாம்டா.
உன் வீட்டுக்கு வரும்போது நான் மொட்டை மாடியில் போய் நிற்க நின்றுக்கிறவனா, நீ அங்கே வந்து இது பண்ணுவியா?
என்ன செய்யணும்?
எனக்கு வர காப்பி போட்டு வருவியா? எனக்கு தொண்டை கட்டும்.
அப்படியா?
ஆ.
மருந்து
ஆமா, அவனுக்கு தொண்டை கட்டினாத்தே உனக்கு இது கட்டும்.
யாரா
தொண்டை கட்டினாத்தே.
அனிதா, மூணு இன்ச்சு குனிஞ்சுக்கிறியா?
மூணு நிமிஷம் தான்.
நீரோட்டம் பார்த்துக்கிறேன். அண்ணே நான் என்ன செய்யண்ணே?
நீ நீரோட்டம் பாரு, நான் போர் போடுறேன்.
தலைவா
காலையில் ஒரு மாம்பழத்துக்கு அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டில்.
ஆச்சு.
போட்டாங்க போட்டாங்க வேட்டு போட்டாங்க.
ஐயோ
அண்ணே அண்ணே இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிக்கிறேண்ணே.
ம் ம் கேரட்டை விடு, வெள்ளரி பிஞ்ச கூட விடு, எதை வேணாலும் விடு.
ஊம்.
போன வாரம் உன் வீட்டுக்கு வரும்போது உங்கள் அம்மா இருந்துச்சு.
விளக்கமா எடுத்து வந்து. ஆமா,
உங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
அவங்க அம்மாவை பார்த்தது மட்டும் இல்ல, உங்க அம்மாவை பார்த்துட்டு பொண்ணு கட்டு வந்தேன். ஆண்டே நானே உங்க ஆத்தாட்ட வந்தேன்ல, பொண்ணு வேக்கத்தை என் தம்பிக்கு.
நீ காத்துட்டு வந்தியா?
அப்புறம் அப்புறம் நோத்தாட்டம் எதுக்கு போவாங்க?
நான் நத்தம் பைபாஸ் ரோடாக இருப்பேன்.
பைபாஸ் ரோடா இருந்தா நான் ஊடால டோல் கட்டா இருப்பேன். தங் கம்பியை நீட்டுவேன்,
இமிசியா இருக்குதேப்பா.
நான் கம்பியை இடிச்சு போட்டு போயிடுவேன்.
டோக்கன் போட மாட்டேன்.